أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولكن الله حبب إليكم الإيمان إلى آخره. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபாய் தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியை நாம் எந்த அளவு நேசிக்க வேண்டும் என்று சொல்லும்போது அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுசிஹிம் என்று சொல்கிறார். நபி உங்களுக்கு உங்களுடைய உயிரை விட மேலானவர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்கிறார். நபிக்கு அருகாமை கிடைக்கப்பெற்ற அந்த பாக்கியத்தை அடைந்த சஹாபாக்கள் அந்த நபியை அப்படித்தான் நேசித்தார்கள் என்பதை நாமெல்லாம் அறிவோம். அன்பானவர்களே, அந்த நபியை நேசித்த உத்தம சஹாபாக்களை நாமும் நேசிக்க வேண்டும். நபி யாரை ரப்பு என்று அடையாளம் காட்டினார்களோ அந்த அல்லாஹுவையும், அல்லாஹ் தந்த அனுப்பி தந்த இறை தூதரான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை சொன்னார்களோ அதன் பிரகாரம் வாழ்ந்து காட்டிய உத்தம சஹாபாக்களை நாம் என்ன செய்யணும்? நேசிக்கணும். ஏன் சஹாபாக்களை நாம் நேசிக்கணும் அப்படின்னு சொன்னால், அவர்கள்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வணக்க வழிபாடுகள் இப்படி இருந்தது என்று அடையாளம் காட்டியவர்கள். குடும்ப உறவுகள் விஷயத்தில் நபிகளார் இப்படித்தான் இருந்தார்கள் என்பதை நமக்கு சொல்லித் தந்தவர்கள். நபி பேசிய பேச்சுக்கள் இது என்று நமக்கு கற்றுத்தந்தவர்கள். அந்த சஹாபாக்களை நாம் என்ன செய்யணும்? நேசிக்கணும். இந்த தீனுக்காக வேண்டி பலவிதமான தியாகங்களை செய்தவர்கள் சஹாபாக்கள்.
இந்த தீனை ஏற்றதற்கு பின்பு பலவிதமான சோதனைகள் வந்தபோதும் அந்த சோதனையை ரப்புக்காக வேண்டி, ரசூலுக்காக வேண்டி அதை சகித்து வாழ்ந்தவர்கள் சஹாபா பெருமக்கள். பிற மக்கள் தன்னை சொல்லால் செயலால் துன்புறுத்திய போதும் அந்த துன்பத்தை இன்பமாக ஏற்று வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடந்து வந்த பாதையும் அதுவாகத்தான் இருந்தது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை எல்லோரும் உச்சரிக்க வேண்டும் என்று ஆசை கொண்ட அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எடுத்து சொன்ன போது, நம்முடைய ரப்பு அல்லாஹுவாக இருக்கிறான், அல்லாஹ் அனுப்பிய தூதராக நான் இருக்கிறேன் என்ற உண்மையை எடுத்து சொன்னபோது மக்கள் நபியை ஏசினார்கள், துன்புறுத்தினார்கள், பலவிதமான சிரமங்களை நபிக்கு கொடுத்தார்கள். எல்லா சிரமங்களையும் சகித்து அல்லாஹ் எதற்காக தன்னை அனுப்பினானோ அந்த லட்சிய பாதையிலே பயணித்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நபிக்கு அல்லாஹு தாலா அந்த தியாகத்திற்கு பலனாக கொடுத்தது சஹாபாக்களை. அந்த சஹாபாக்களுடைய சிறப்புகள் ஏராளம் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டு காலம் இந்த தீனுல் இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்து சொன்னார்கள். 40 வயசுல நபித்துவம் கிடைத்தது. 63 வயது வரைக்கும் இந்த உலகத்தில் நபிகளார் வாழ்ந்தார்கள். அவர்கள் நபித்துவம் பெற்று வாழ்ந்த வாழ்க்கை 23 ஆண்டு காலம் என்றாலும் நபிகளார் இந்த உம்மத்திற்காக விட்டு சென்ற போது அவர்கள் எதை விட்டு சென்றார்கள் என்று யோசிக்கின்ற போது குர்ஆனை நபிகளார் நமக்கு சொல்லாக, ஒளியாக, எழுத்தாக நமக்கு விட்டு சென்றார்கள் என்பது மட்டுமல்ல, நபியினுடைய வாழ்வு முறைகளை நமக்கு விட்டு சென்றார்கள், அந்த சுன்னாவை நமக்கு விட்டு சென்றார்கள். இந்த இரண்டையும் கடந்து குர்ஆன், ஹதீஸ் இந்த இரண்டையும் கடந்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக விட்டு சென்றது சஹாபாக்களுடைய வாழ்வு முறைகள். அந்த சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்றார்கள். என்னுடைய தோழர்கள் வானில் மின்னுகின்ற நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களில் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள் என்று உத்தரவாதம் கொடுத்து அந்த சஹாபாக்களை நமக்கு விட்டு சென்றார்கள் என்று சொன்னால் அந்த சஹாபாக்களுடைய சிறப்பு இருக்கிறது சுபஹானல்லாஹ், அது ரொம்ப அதிகம்.
அந்த சஹாபாக்களை அல்லாஹ் புகழ்கிறான். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்று சொல்கிறான். அந்த நபித்தோழர்களை அல்லாஹ் புரிந்து கொண்டான், அந்த சஹாபாக்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால் அன்பானவர்களே, அந்த சஹாபாக்களுடைய உயர்வு எவ்வளவு உயர்வானது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை புகழ்ந்தார்கள் என்பதை ஏராளமான ஹதீசுகளிலே நாம் பார்க்க முடியும். உண்மையாக ஒரு முஃமின் அல்லாஹுவை நேசிக்கிறான் என்று சொன்னால் அவன் சஹாபாக்களை நேசிப்பான். ஒரு முஃமின் நபியை நேசிக்கிறான் என்று சொன்னால் அவன் சஹாபாக்களை நேசிப்பான். ஒரு முஃமின் குர்ஆனை சுன்னாவை நேசிக்கிறான் என்கிற போது நிச்சயமாக சஹாபாக்களை நேசிப்பான். காரணம் என்ன? சஹாபாக்களுடைய அந்த உயர்வு அந்தஸ்து என்பது அது ரொம்ப உயர்வானது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த சஹாபாக்களுடைய மதிப்பை நாம் விளங்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆன் சஹாபாக்களை பற்றி என்ன பேசுகிறது? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுடைய விஷயத்தில் எப்படியெல்லாம் சிறப்புப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்குகின்ற போது சஹாபாக்களை நாம் நேசிப்போம். சஹாபாக்களை நாம் நேசிக்க ஆரம்பித்தால் சஹாபாக்கள் எந்த வழியில் பயணித்தார்களோ அந்த வழியை நாம் தேர்வு செய்து அந்த பாதையில் நடக்க வேண்டும் என்று நாம் எல்லாம் ஆசைப்படுவோம். சஹாபாக்களுடைய தக்குவா, இரையச்சம் இருக்கிறதே, அது ரொம்ப அதிகமாகவே அவருடைய வாழ்க்கையில் இருந்தது. சஹாபாக்களுடைய பேணுதல் நம்முடைய வாழ்க்கையில் வரணும். சஹாபாக்களுடைய ஒழுக்கம் நம்முடைய வாழ்க்கையில் வரணும். சஹாபாக்களுடைய இபாதத் நம்முடைய வாழ்க்கையில் வரணும் அப்படின்னு சொல்லி நாம் ஆசைப்படுவோம். சஹாபாக்களுடைய அந்த சிறப்புகளை நாம் விளங்காததுனால நம்மை போன்று சாதாரணமான ஒரு மனிதர்களாக நாம நினைத்து கொண்டு அவர்களுடைய விஷயத்திலும் குறை பேசுவதற்கு சில மனிதர்கள் துணிந்து விடுவதை நாம் வாழும் காலத்திலேயே பார்க்கிறோம். சஹாபாக்களை குறை காணக்கூடிய சில மனிதர்கள். அன்பானவர்களை, அல்லாஹ்வை நாம் பயந்து கொள்ள வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நாம் பார்க்கிறோம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய தோழர்களை நீங்கள் ஏசாதீர்கள், அவர்களுக்கென்று ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கண்ணியம் இருக்கிறது, அவருடைய மதிப்பை நீங்கள் குறைத்து விடாதீர்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. என்ன காரணம்? அந்த சஹாபாக்களை அருகிலிருந்து பார்த்தவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஏதாவது தீனுக்கு முரணாக ஒரு சின்ன ஒரு செயல் ஏற்பட்டு விட்டால் உடனே அதை கண்டித்து சீர் செய்யக்கூடிய இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஒரு வார்த்தை அது விரும்பத்தகாத வார்த்தையாக அமைந்து விட்டால் இப்படி பேசக்கூடாது, இது அழகானது அல்ல, இப்படித்தான் நாம் பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர்கள், ஒரு ஆசானாக இருந்தவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நபி தான் சொல்றாங்க, என்னுடைய தோழர்களை நீங்கள் ஏசாதீர்கள், அவருடைய மதிப்பை நீங்கள் குறைத்து விடாதீர்கள் என்று சொல்றாங்க. அன்பானவர்களே, நம்மை போன்றவர்கள் சஹாபாக்கள் அல்ல. அவருடைய கண்ணியம், அவருடைய அந்தஸ்து ரொம்ப உயர்வானது. இன்னும் என்னென்ன அமல் செய்தார்களோ அதுவெல்லாம் ரொம்ப பரிசுத்தமானதாக இருக்கும். நபியை எப்படி அல்லாஹ் தேர்வு செய்தானோ அதுபோல நபிக்கு தோழராக யார் இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ்வே தேர்வு செய்தான் என்கிற போது அந்த சஹாபாக்கள் எவ்வளவோ உயர்வானவர்கள் என்பதை நாம் விளங்கணும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், உங்களில் ஒருவர் உஹது மலை அளவிற்கு தங்கத்தை தர்மம் செய்தாலும், உஹது மலை என்பது ஒரு பெரும் மலை, ஒரு மைல் உயரமுள்ள ஒரு மலை, அதனுடைய நீளம் மட்டும் 5 மைல் தூரம் இருக்கும். ஒரு மைல் உயரம், 5 மைல் நீளம், அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க, உங்களில் ஒருவர் உஹது மலை அளவிற்கு தங்கத்தை தர்மம் செய்தாலும் என்னுடைய தோழர்கள் சஹாபா பெருமக்கள் ஒரு கை அளவு தர்மம் செய்தார்களே அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அதில் பாதியை கூட உங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஒரு விஷயத்தை இந்த ஹதீஸில் நாம கவனிக்கணும். உங்களில் ஒருவர் உஹது மலை அளவிற்கு தங்கத்தை தர்மம் செய்தாலும் என்று தங்கத்தை குறிப்பிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் ஒரு கை அளவு தர்மம் செய்தாலும் செய்தார்களே என்றுதான் சொன்னார்களே தவிர தங்கத்தை அங்கே சொல்லவில்லை. அப்ப அந்த சஹாபாக்கள் ஒரு தானியத்தை கை நிறைய தர்மம் செய்தாலும் அந்த தானியத்தினுடைய மதிப்பு இருக்கிறது சுபஹானல்லாஹ், அது ஒரு மனிதன் உஹது மலை அளவிற்கு தங்கம் தர்மம் செய்கிறானே அதை விட ரொம்ப உயர்வானது. இன்னும் சொல்ல போனா அதனுடைய பாதியை கூட இந்த அடியான் பெற்றுக்கொள்ள முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. என உரிய நேரத்தில் மார்க்கத்திற்காக தீனுக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள் சஹாபாக்கள்.
தனக்கு உண்ண உணவில்லை என்று சொன்னாலும் பிறருக்காக வேண்டி அவர்கள் கொடுத்து மகிழ்ச்சி அடைந்தவர்கள் சஹாபாக்கள். அவங்களுடைய கண்ணியத்தை நாம் என்ன செய்யணும்? விளங்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த கலிமாவை மக்கள் எல்லோர்களும் மொழிய வேண்டும், சொல்ல வேண்டும், தீனின் பிரகாரம் நடக்க வேண்டும் என்று பேராசை கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு அல்லாஹ் நம்முடைய ரப்பாக இருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதராக நான் இருக்கிறேன் என்று உண்மையை சொன்னபோது அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? நபியை கைவிட்டார்கள். அந்த நேரத்தில் நபியினுடைய கரம் பிடித்தவர்கள் சஹாபாக்கள். நபியை கொலை செய்வதற்கு துணிந்த மக்களுக்கு மத்தியிலே நபியையும் நபி தந்த தீனையும் நிலைநாட்டுவதற்காக, பாதுகாப்பதற்காக தன்னுடைய உயிரையும் துச்சமாக நினைத்து களத்தில் நின்றவர்கள் சஹாபாக்கள். நபிக்கும் நபி தோழர்களுக்கும் பலவிதமான துன்பத்தை அந்த மக்கள் கொடுத்த போதும் தீனிலே நிலையாக நின்று ஈமானை பரிபூர்ணமாக பெற்று இறைவனுக்காக, இறை தூதருக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க துணிந்தவர்கள் சஹாபாக்கள். அவங்கள நாம என்ன செய்யக்கூடாது? குறை காணக்கூடாது. அதை அல்லாஹும் விரும்ப மாட்டான், அல்லாஹ்வுடைய ரசூலும் விரும்ப மாட்டார்கள். அன்பானவர்களை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்வாங்க, இப்னு மாஜா அப்படிங்கிற கிதாபில் இந்த ஹதீஸ் வருது, யார் தன்னுடைய சகோதரரின் குறையை மறைத்து விடுகிறாரோ, இது சஹாபாக்களுக்கு மட்டுமல்ல, சாதாரண மனிதர்களுடைய விஷயத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் தன்னுடைய சகோதரரின் குறையை மறைத்து விடுகிறாரோ அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவருடைய குறையை மறைத்து விடுகிறார். யார் தன்னுடைய சகோதரனுடைய குறையை வெளிப்படுத்தி அவரை அசிங்கப்படுத்துகிறாரோ அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவரை அசிங்கப்படுத்தி விடுவான். அந்த மனிதர் தன்னுடைய வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் சரி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். மற்ற முஃமினை, மற்ற முஸ்லிமை குறை காண நாம் துணியக்கூடாது. அவனுடைய கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும், அவனை அசிங்கப்படுத்த கூடாது. அப்படி நாம் இருந்தால் அல்லாஹ் என்ன செய்வான்? நம்மை அசிங்கப்படுத்தி விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்படின்னா அப்போ சஹாபாக்களுடைய விஷயத்தில் நாம் எவ்வளவு எச்சரிக்கையோடு நாம் பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும், அவருடைய உண்மை அந்தஸ்தை விளங்குவதற்கு நாம் முயற்சிக்கணும் என்பதை நாம் புரியணும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் யார்? ஈமான் கொண்ட மக்கள்.
சஹாபாக்களுடைய ஈமான் அது எப்படிப்பட்டது? அவர்களைப் போல நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய அளவிற்கு அவருடைய ஈமான் என்னது? தனித்துவம் பெற்றது. அல்லாஹ் சஹாபாக்களுடைய ஈமானை பற்றி சொல்லுவான், வலாக்கின்னல்லாஹ ஹப்பப இலைக்குமுல் ஈமான, அல்லாஹ் தான் உங்களுக்கு ஈமானை விருப்பமானதாக ஆக்கி தந்தான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஈமானை அவர்கள் விரும்பினார்கள். அல்லாஹ்வே கொடுத்து விட்டு அந்த சஹாபாக்களுடைய ஈமானை அல்லாஹ் சொல்கிறான், வலாக்கின்னல்லாஹ் ஹப்பப இலைக்குமுல் ஈமான், அல்லாஹ் உங்களுக்கு ஈமானை விருப்பமாக்கி தந்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த ஈமானை பெற்ற அந்த சஹாபாக்கள் அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் உண்மையாக நேசித்தார்கள். இன்னும் அல்லாஹ் இன்னொரு இடத்தில் சொல்லுவான், வ அல்ஸமஹும் கலிமத்த தக்வா வ கானு அஹக்க பிஹா வ அஹ்லஹா. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி நாம சொல்றோமே, அல்லாஹ்வுடைய தக்வாவின் அந்த கலிமாவை அல்லாஹ்வே சஹாபாக்களுடைய உள்ளத்தில் அவசியமாக ஆக்கி தந்தான். அல்லாஹ் அடுத்து சொல்லுவான், வகானு அஹக்க பிஹா வ அஹ்லஹா, அந்த சஹாபாக்கள் அந்த நபி தோழர்கள் தான் அதற்கு தகுதி உடையவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த சஹாபாக்களுடைய அந்த உயர்வு, அந்த கண்ணியம் இருக்கிறது, சுபஹானல்லாஹ், அது ரொம்ப மகத்துவமானது. அவர்களெல்லாம் தீனுக்காக வேண்டி வாழ்ந்தவர்கள், மறுமையினுடைய நல் வாழ்க்கைக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்தவர்கள். எத்தனை எத்தனை யுத்தங்களை அந்த சஹாபாக்கள் சந்தித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று அறிவிப்பு செய்வார்கள், இந்த இடத்திற்கு இவர்களெல்லாம் செல்ல வேண்டும் என்று. எனக்கு சொந்த வேலை இருக்குது, விவசாயம் இருக்குது, அறுவடை நேரம், பிள்ளைக்கு உடம்பு சுகம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆயிரம் காரணங்களை நாம் அடுக்கி விடலாம். சஹாபாக்கள் ஒற்றை காரணத்தை கூட அவர்கள் முன்வைக்க மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா, உடனடியாக அவர்கள் கிளம்பி விடுவார்கள். தீனை இந்த இடத்திற்கு சென்று நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும், அந்த பணியில் உங்களை அமர்த்தி இருக்கிற நீங்கள் செல்லுங்கள் என்று சொன்னால் சஹாபாக்கள் உடனே கிளம்பி விடுவார்கள். உண்மையிலேயே சஹாபாக்களுக்கு அந்த நேரம் அறுவடை நேரமாக இருக்கலாம். விவசாயம் நலிந்தது, பரவாயில்லை, தீனுக்காக வேண்டி. தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டது, பரவாயில்லை, தீனுக்காக வேண்டி. இப்படி சஹாபாக்கள் தன்னையும் தன்னுடைய உறவுகளையும் தன்னுடைய சொத்து சுகங்களையும் தீனுக்காக வேண்டி அர்ப்பணித்தார்கள் என்பதையெல்லாம் நாம பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஈமானில் முழுமை பெற்றவர்கள் சஹாபாக்கள் என்பதை நாம புரியணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், தன்னுடைய அருளை கொண்டு அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் இவர்களை பலப்படுத்தினான் என்பதாக அல்லாஹ் சொல்றான்.
ஈமானை அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வே பதிய வைத்தான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். அன்பானவர்களே, அந்த ஈமானை நாமும் பெறணும் அப்படின்னு சொன்னா ரப்பாக அல்லாஹ்வை நாம் ஏற்றிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். ரசூலாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் தந்த குர்ஆனை ஏற்றுக்கொண்ட நாம் அந்த வழியில் பயணித்த சஹாபாக்களை நாம் என்ன செய்யணும்? நேசிக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா அவர்கள் உண்மையாகவே இறைவனை நேசித்த இறை நேசர்கள், அவர்கள் முதன்மையான இறை நேசர்கள். அந்த சஹாபாக்களை நாம் என்ன செய்யணும்? நிச்சயமாக நாம் நேசிக்கின்ற போதுதான் உயர்வான வாழ்க்கையை வாழ்ந்த திருப்தி நமக்கு கிடைக்கும் என்பது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை இம்மையிலும் மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் உயர்வடையும். அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை சிலர்களுக்கு கொடுத்து பல விதங்களில் சோதிப்பான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், இப்ராஹிம் நபியை என்னுடைய நண்பனாக நான் ஆக்கி கொண்டேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிறார். அந்த இப்ராஹிம் நபிக்குத்தான் அல்லாஹ் எவ்வளவு சோதனைகளை கொடுத்தார். தன்னுடைய நண்பன் என்று யாரை அல்லாஹ் சொல்கிறானோ அந்த நபியை எப்படியெல்லாம் சோதித்தான் என்பது நமக்கு தெரியும். சஹாபாக்களை அல்லாஹ் சொல்கிறான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அந்த சஹாபாக்களை அல்லாஹ் புரிந்து கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. அந்த சஹாபாக்களை எப்படியெல்லாம் சோதித்தான் என்பதை நமக்கு தெரிய வேண்டும். அவருடைய வரலாறுகளை நாம் படித்தால்தான் நாம் அதை தெரிந்து கொள்ள முடியும். அன்பானவர்களே, குர்ஆன் சஹாபாக்களை அழகாக சொல்லும், வஸலாமுன் அலா இபாதிஹில்லதீன இஸ்தஃபா. அல்லாஹ் தேர்ந்தெடுத்த அடியார்கள் மீது அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அந்த தேர்ந்தெடுத்த அடியார்கள் யார் தெரியுமா? அவர்கள்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு தோழர்களான சஹாபாக்கள் என்பதாக நமக்கு சொல்வார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அந்த சஹாபாக்களை நேசிக்கக்கூடிய நல் மக்களாக நம்மவர்களை ஆக்க வேண்டும். அந்த சஹாபாக்கள் யாரை நேசித்தார்கள்? அல்லாஹ்வை நேசித்தார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலை நேசித்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் வழிகாட்டிய அந்த எல்லா வழிமுறைகளையும் செயல்பாடுகளையும் அவர்கள் பயணித்த அந்த பாதையை சஹாபாக்கள் நேசித்தார்கள் என்பது மட்டுமல்ல, தன்னுடைய வாழ்க்கையில் அதை கடைபிடித்து வாழ்ந்த உத்தம சஹாபாக்களாக அவர்கள் இருந்தார்கள். அதனால் தானே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர்கள் வானத்தில் மின்னுகின்ற நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்கள் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள் என்று சொன்னார்களே. அந்த சஹாபாக்களை உண்மையாக நேசிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள்தான் முதன்மையான இறை நேசர்கள் என்பதை விளங்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்பாடுகளையும் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.